இன்னைக்கு நைட் எங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல்னால், தோசை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிச்சு. அதனால் பணியாரம் சுடலான்னு இருக்கிறேங்க. பணியாரத்துக்கு வந்து நான் வந்து தோசை மாவில் பணியாரம் சுடுறேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணணுன்னா, ஒரு முட்டை இருக்குல்ல, ஒரு முட்டையை வந்து உடச்சி ஊற்றிக்கலாம். அதுமாதிரி பெரிய வெங்காயம் 3 வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வதக்கி வச்சுருக்கேன். வாங்க வெங்காய பணியாரத்துக்கு மாவு எப்படி மிக்ஸ் பண்ணலான்னு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், முட்டை உடச்சி ஊற்றிட்டேன். இப்போ வதக்கின வெங்காயத்தையும் போட்டு எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். முட்டை வெங்காயம் வதக்கின எல்லாத்தையும் போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேங்க. ஒரு 10 நிமிஷம் கழித்து பணியாரம் சுட்டுச்சுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். உடனே சுட்டுறத விட அந்த வெங்காயம் அந்த மாவோட ஒன்றா மிக்ஸ் ஆகணும். ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணலாம். பாருங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பணியாரக்கல் வச்சாச்சு. கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிருக்கேன். அதுக்கப்புறம் மாவு ஊற்றலாம். இங்கே பாருங்கள், மாவு ஊற்றியாச்சு. அதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். ரொம்ப ஊற்றணும்னு அவசியம் இல்லை, லைட்டாக ஊற்றிக்கோங்க. வேகட்டும். இங்கே பார்த்தீங்களா, ஒன் சைடு வெந்துருச்சு, திருப்பி போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், வெந்து எடுத்தாச்சு. எங்கள் வீட்டில் சூடான பணியாரம் ரெடி. அடுத்த அடசலும் ஊற்றிட்டேன். இன்னும் ஒரு அடசல் ஊற்றினா போதும். இதுக்கு வந்து வெறுமனையாகவே சாப்பிடலாம். ஆனால் எங்கள் வீட்டில் கொஞ்சம் சட்னி கேட்பாங்க, அதனால் கொஞ்சம் கார சட்னி அரைச்சிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.